இங்கே 2 போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. ஆழம் எவ்வளோன்னு தெரியல. ஃபுல்லாக கருங்கல் பாறை தான் வந்திருக்கு. இது ஒரு பாறை. இந்த பகுதியில் மேற்கு கிழக்காக நீரோட்டம் இருப்பதால் வடக்கிருந்து தெற்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். இல்லை, இப்போ முதல் ஸ்கேனில் நம்ம 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 8வது மீட்டரில் ஒன்று, 37வது மீட்டரில் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சுமார். அதில் வந்து 260 அடிக்கு கீழே ஒரு லேசாக புட்டுக்கலவை மாதிரி ஈரம் வந்தாலே பெரிய விஷயம்.
கொஞ்சம். ஆமா சார், இந்த பேஸ்மெண்ட் அது வரைக்கும் தான் பார்க்க சொல்கிறாங்க.
நம்ம பார்க்கல ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம இடத்தோட நம்ம அளவு எடுத்துக்கிறோம்.
சரி சரி சரி.
நம்ம இடம் ஏதோ அதில் தான் அடையாளம் வைக்க போகிறோம். இதில் வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமாம் சார், சொல்லிட்டேன். ஆமாம், சரி சரி.
எங்கிட்ட பாதை போனாலும் போகும்.
ஆமாம், இப்போ இவங்க அவங்க சொல்கிறது என்னன்னா இந்த இதோடு நிறுத்தி எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நமக்கு இது கவர் ஆகாது. நமக்கு 40 மீட்டரோடய நின்றோம்.
சரி சரி
5 மீட்டர் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் 45 மீட்டர் வச்சுருக்கோம். ஆனால் 40 மீட்டர் தான் கவர் ஆகும்.
சரி.
வண்டி அடிச்சு எடுத்துக்கலாம் சார். பார்ப்போம் எப்படி ஆயிருக்கும் அப்படி.
அது ஆள் கூடுதலாகும்.
ஆமாம், இப்போ என்ன பையன் எப்படி வரும் அப்படி.
இது மேற்கு ஓரத்தில் மூணாவது ஸ்கேன். கிழக்கு ஓரத்தில் ரெண்டாவது ஸ்கேன் பார்த்ததுல 36வது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது பார்க்கத்தான் மணலாக இருக்குது மேலே, ஆனால் கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. ஒரு 40-60 அடிக்கு கீழே கண்டிப்பாக கருங்கல் பாறை வரும்.
அதில் ஆனால் அதில் மட்டும் அதில் ஒரு இடத்துல லேசாக ஈர வந்தாலே அது தெரியும்.
இப்போ அடையாளம் பண்ணி இருக்கிற 3 இடமும் லேசாக ஒரு ஈரப்பதம்.
எங்க அதுலையா?
போர்வெல் படும்போது புகை போகாமல் ஈரப்பதம் வந்தாலே ஒரு பெரிய வெற்றி.
சார், அந்த ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, அதுல அதுலேயும் அதே தானோ
கம்பேர் பண்ணிக்கிறோம். ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக எதுவுமே அமையலை.
இருக்காது.
ஈரப்பதம் வந்தாலே பெரிய வெற்றி.
வந்தாலே அங்கேயே கார்டன்லேயே கவனத்தில்
அவ்வளோ மோசமான கருங்கல் பாறை. இதுலயே பாருங்க, 2 பேரும் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கருங்கல் பாறை தான் வந்திருக்கு பாருங்க.
சும்மா குத்து மதிப்பில் போட்டு விட்டுருக்கோம்.
ஆமாம்,
பழைய மொத்தம் பண்ணி அங்கே வச்சு பண்றாங்க. ரொம்ப ரிஸ்கான ஒர்க்கு.
இதுதான் நாலாவது ஸ்கேன் நடந்துட்டு இருக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டும், ஃபர்ஸ்ட் ஸ்கேனில் ரெண்டாவது அடையாளம் வச்ச 37வது மீட்டர் பாயிண்ட்டும் மேட்ச் ஆகுது. அதனால இந்த நாலாவது ஸ்கேனில் இந்த மேட்ச் ஆகிற மாதிரி இங்கே பாயிண்ட் அமைஞ்சிட்டு இந்த 3ல ஒரு பாயிண்ட் தான் போடணும்.
இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம்.
நாலாவது ஸ்கேனில் அமைஞ்ச பாயிண்ட் இது. இது வரைக்கும் பார்த்த 4 ஸ்கேனில் இதுதான் பெஸ்ட் இடம். எல்லாத்தையும் ஈரம் அல்லது சகதி. 1 2 3 இடம் அடையாளம் வச்சு 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது எல்லாமே ரொம்ப மோசம். நம்ம ஒன்றாவது ஸ்கேன், ரெண்டாவது ஸ்கேன், ஒன்றாவது ஸ்கேனில் 2 இடம், அது 2 இடத்துலையுமே அதில் ரெண்டாவது 37ல் வச்ச அடையாளம் பரவாயில்ல. அதுக்கடுத்து ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம், அது ஈரப்பதங்கள் தான் வரும். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சோம், அதுவும் ஈரப்பதம் தான். சகதி வர வாய்ப்பு இருக்கு. மொத்தம் 4 ஸ்கேன் இந்த இடத்துல பார்த்துருக்கு. ஏற்கனவே இந்த சைட்லேயே நான் தான் பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்கேன். இவங்களுடைய இன்னொரு கார்டன், அதில் தான் அதிக தண்ணி வந்த இடம், மெயின் ரோட்டில், கோவளம் மெயின் ரோட்டில். அது ப்ராஜெக்ட் முடிஞ்சு ஆகிட்டு. அது கடல் பக்கத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தான், 1 கிலோமீட்டரோட இருக்காது.
சார் 11.
மிகச் சரியாக கிழக்கு மேற்க பாறை அமைப்பு இருக்கு கன்னியாகுமரியில். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு ஃபுல்லாகவே கிழக்கு மேற்க, அதாவது நீரோட்டமும் கிழக்கு மேற்கு தான். இந்த கடல் ஃபுல்லாக பாறை தான். கன்னியாகுமரி ஊர் ஃபுல்லாகவே பாறை தான். 60 அடி 70 அடி அதிகப்படி 80 அடி கீழே ஃபுல்லாக பாறை வந்துடும். இது வந்து நம்ம கடல் மட்டத்தில் இருக்கும்.
இது முதல் ஸ்கேன். 3 இடத்துல பாறை பிரேக்கு, அதில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், பாறை பிரேக் தான். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், அது 60 மீட்டருக்குள்ளேயே இருக்குது. நாலாவது ஸ்கேன் இடம் தான் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அது 11.5 மீட்டரில் ஒரு பெரிய பாறை ஒரு பிரேக் கிடக்கு. ஈரம் அல்லது சகதி கிடைக்க வாய்ப்பு.